First பார்த்தீங்கன்னா மராசோ 2018 19 மாடல். இது 18 இல்லை, 19 model. Second owner, M8 top end model, second owner, service record, 110 ஓடி இருக்கு. பார்த்தீங்கன்னா 2011 model V model Innova, 2,10,000 ஓடி இருக்கும். சர்வீஸ் ரெக்கார்டு. அதாவது மேஜராக எதுவுமே வண்டியில் ஃபால்ட்டு கிடையாது. சின்ன சின்ன ஒர்க்கு மட்டும் தான் இருக்கும். இந்த இது நம்ம இது பார்த்தீங்கன்னா 2017 model S4+ Scorpio, second owner, insurance live. இது பார்த்தீங்கன்னா மகேந்திரா TUV 300 T8இல் ஆட்டோமேட்டிக் டாப் எண்ட் மாடலு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வேரியண்ட் வரும்: T4, T4 plus, T6. Premium Motors Kolathur. இது லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம டெம்பிள் ஸ்கூல், அதாவது எவர்வின் குளோபல் ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட்டில் 200 ஃபீட் ரோடு கொளத்தூர். அதுக்கு ஆப்போசிட்டில் ரிலையன்ஸ் டிஜிட்டல் இருக்கும். அதுக்கு அப்படியே பேக் சைடு தான் நம்மளுடைய office, Venus Nagar first street, Premium Motors. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா வண்டியுமே நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ இன்னைக்குள்ள அப்டேட் பார்த்தீங்கன்னா ஒரு 10 எஸ்யூவி மாடல் இன்னைக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம். பஜ்ரோ ஸ்போர்ட்டு, XUV 500, TUV 300இல் ரெண்டு வண்டி, இனோவா நாலு வண்டி இருக்குது, ஸ்கார்பியோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா மராசோ, இந்த மாதிரி வண்டி எல்லா வண்டியும் இன்றைக்கி போட்டிருக்கோம். மார்க்கெட்டோட பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். எங்கே கம்பேர் பண்ணாலும் சரி, நம்மளுடைய ப்ரைஸ் வண்டியும் நல்லா இருக்கும், ப்ரைஸும் கம்மியாக இருக்கும். இன்றைக்கி ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். சாரோட வியூவர்ஸ்க்காக வேண்டி ஒரு ஆஃபர் என்னன்னா பார்த்தீங்கன்னா, எந்த வண்டி எடுத்தாலும் சரி, அந்த 10 வண்டியில் எந்த வண்டி எடுத்தாலும் சரி, உங்களுக்கு ஃபுல் டேங்க் டீசல் வந்து ஃபில் பண்ணி கொடுத்துருவோம். ப்ளஸ் வந்துட்டு இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பாலிஷ், ஒரு ஷோரூம்லேருந்து எப்படி வண்டி வெளியே வருமோ அந்த மாதிரி ஒரு க்ளீனான ஒரு இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பாலிஷு ப்ளஸ் வந்து டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம். Hi friends, Premium Motors Kolathur. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு 6லேருந்து 7 XUV model இருக்குது நம்மக்கிட்ட. எல்லாம் 7 சீட்டர் வண்டி தான். இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது Marazzo 2019 model, second owner, M8 top end model, ABS, airbag, alloy wheel எல்லாமே வந்துடும். இதில் 2019, செகண்ட் ஓனர், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கும். 110 ஓடி இருக்கு, சர்வீஸ் ரெக்கார்டு. அப்படி வாங்க இன்டீரியர் பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா ஆட்டோ மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட். இது உள்ளேருந்து நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கலாம். 4 பவர் விண்டோ ப்ளஸ் வந்துட்டு ஸ்டாப்பர் சுவிட்ச் இருக்கும். எக்கோ மோடு இருக்குது இதில். அதுக்கப்புறம் ஹெட்லைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, அதுவும் மோட்டர் டைப் தான். டச் ஸ்க்ரீன் செட் இருக்கும். ஏசி கிளைமேட் ஆடியோ கண்ட்ரோலு, அப்புறம் automatic climate control AC. Steering பார்த்தீங்கன்னா க்ரூஸ் கண்ட்ரோல் வரைக்கும் உங்களுக்கு வந்துடும். ஸ்டேரிங்கில் volume adjustment, cruise control. Interior பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்ல பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். Leather seat cover.
ரூஃப் ஏசி வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ரியரில் சீட்டு பார்த்தீங்கன்னா கேப்டன் சீட்டு. இது டாப் மாடலுக்கு வரும். இது கேப்டன் சீட்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஏசி வந்துட்டு இங்கே மேலே காமிங்க. இதுலேயும் உங்களுக்கு யூனியன் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ரியரில் ஏசி. ஒரு 7 பேர் வந்துட்டு 6 பேர் நல்ல ஃப்ரீயாக காலை நீட்டிட்டு உட்காந்து போகலாம். லெக் ரூம் நல்ல ஸ்பேஸ் இருக்கும். ரியர் ரோ வரைக்கும் நல்லாயிருக்கும். டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70லேருந்து 80% இருக்கும். 4 டயருமே எல்லாமே ஒரே பிராண்டட் டயர் தான். 70லேருந்து 80% இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட்டு, ரீபெயிண்டிங் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. கம்பெனி மெயின்டெனன்ஸில் இருக்குது. அவுட்லுக் பாருங்க, ஒரு சின்ன டென்ட் ஸ்கிராச்சஸ் கூட இருக்காது வண்டியில். 2019 second owner M8 top end model. நம்மளுடைய வியூவர்ஸ், அதாவது ராக்கி சாரோட வியூவர்ஸ்க்காக வேண்டி இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 19 கோட் பண்ணியிருக்காங்க வெளியில். நம்ம 970 அதை விட பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். ப்ளஸ் வந்துட்டு ஒரு full interior exterior polish, diesel full tank போட்டு கொடுத்துடலாம். Premium Motors Kolathur. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2011 model, V model Innova, 2,10,000 ஓடி இருக்கும். சர்வீஸ் ரெக்கார்டு. அதாவது மேஜராக எதுவுமே வண்டியில் ஃபால்ட்டு கிடையாது. சின்ன சின்ன ஒர்க்கு மட்டும் தான் இருக்கும். இந்த ஃப்ரண்ட் பம்பர்லேயும் சின்ன ஒரு ரெண்டு இடத்துலையும் டென்ட் இருக்கும். சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி, இது வரைக்கும் ரீபெயிண்டிங் ஆகலை. 4 டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 90% இருக்கும். இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. நியூ பேட்ரி. அப்படியே இன்டீரியர் பாருங்க. வி மாடலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ABS, air bag, volume control, நாலுமே பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரல் ஏசி வந்துடும். ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும். ஸ்க்ரீன் இது ஆடியோ சிஸ்டம் பார்த்தீங்கன்னா டச் ஸ்க்ரீன் அவங்க போட்டிருக்காங்க. அப்படியே இன்டீரியர் ரியர்லேயும் பார்த்து இது வந்துட்டு ஒரு 8 பேர் உட்காந்து போகலாம். இது கேப்டன் சீட்டு வராது, 7+1ன்னு சொல்லுவாங்க. ரியர் ரோலையும் வந்துட்டு 3 பேர் உட்காரலாம், சென்ட்ரல்லையும் 3 பேர் உட்காரலாம், ஃப்ரண்ட்ல 2 பேர் உட்காரலாம்.
நம்ம ரூஃபில் வந்துட்டு ஏசியும் வந்துடும் உங்களுக்கு, ஏசி வந்துட்டு வந்துடும். அதில் வி மாடல்னால் உங்களுக்கு alloy wheel, ABS, air bag, steering volume control, central lock. இதுவும் அப்படிதான், எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. We model. Front bumper மட்டும் உங்களுக்கு ஒரு சின்ன டென்ட் இருக்கும், இது மட்டும்தான், மற்றபடி வேறு எதுவும் இருக்காது. நல்ல கண்டிஷனில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 2011 second owner we 210 ஓடி இருக்குது. Service record, company service, insurance லைவ்ல இருக்குது. இதுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா 7.70 கோட் பண்ணுறோம். முதல்ல 8 ரூபா கோட் பண்ணியிருந்தோம், திருப்பி 7.70 ஃபைனல்னு சொல்லியிருந்தோம். இப்போ அதை விட நம்ம கம்மியாக 7.70 கோட் பண்ணி அதில் என்ன ப்ரைஸ் வருதோ பெஸ்ட்டாக நம்ம பண்ணி கொடுக்கலாம். இது எடுத்தாலும் அதே மாதிரி தான், இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பாலிஷ் போட்டு கொடுத்துருவோம், டீசல் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம். Premium Motors Kolathur. இது நம்ம இது பார்த்தீங்கன்னா 2017 model S4 plus Scorpio, second owner, insurance live, service record, 110 ஓடி இருக்கும் கிலோமீட்ரு. இதில் பார்த்தீங்கன்னா ABS, air bag, alloy wheel extra போட்டிருக்கோம். இது டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது வண்டியில். சின்ன சின்ன டென்ட் வேணால் இருக்கலாம். அப்படியே இன்டீரியர் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா சீட் கவரு அது மட்டும் மாற்றுற மாதிரி இருக்கும். டயர் வந்துட்டு ஆவரேஜ் தான், 70-80%லாம் இல்லை. அது என்ன இருக்குதோ ஒரு 50% தான் இருக்கும் டயர். எதுவும் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது, ரீபெயிண்டிங் கிடையாது. வண்டி ஒரிஜினாலிட்டி நல்லா இருக்கும். சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி இது. ஒரு 2-3 பேனல் மட்டும் டச்சப் இருக்கும், அவ்வளோதான். டென்ட் இருக்கும், ஸ்க்ராச்சஸ் கிடையாது. இன்ஜின், ஏசி, சஸ்பென்ஷனு, இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் சீட் கவர் மட்டும்தான் மாற்றணும். இதில் டயர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு 20,000லேருந்து 30,000 வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் ரன் பண்ணலாம். 20,000 ரன் பண்ணலாம். 2017 S4 plus Scorpio, second owner. இதுவும் சர்வீஸ் ரெக்கார்டு தான். கம்பெனியில் கொண்டு போய் கூட செக் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு என்ன வண்டி சர்வீஸ் ரெக்கார்டு சொல்கிறோமோ அது எல்லாமே வந்துட்டு நீங்கள் கம்பெனியில் கூட தாராளமாக செக் பண்ணிக்கலாம். எங்ககிட்டயும் சர்வீஸ் ரெக்கார்டு கையில் வச்சுருப்போம். இதுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8.50 கோட் பண்ணியிருந்தோம். இப்போ வந்துட்டு 7.95 கோட் பண்ணியிருக்கோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். இதுக்கும் அதே மாதிரி தான். அந்த ரெண்டு வண்டிக்கு என்ன சொல்லணும் அதே மாதிரி தான். சாரோட வியூவர்ஸ்க்காக வேண்டி ஃபுல் டேங்க் டீசல் ஃபில் பண்ணி கொடுத்துடலாம். எக்ஸ்டீரியர் இன்டீரியர் பாலிஷ் பண்ணி பிராண்ட் நியூ கண்டிஷனில் கொடுத்துடலாம். Premium Motors Kolathur.
இது பார்த்தீங்கன்னா மகேந்திரா TUV 300 T8ல் automatic top end model. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 வேரியண்ட் வரும். T4, T4 plus, T6, T8. இது T8ல் ஆட்டோமேட்டிக்கு, சிங்கிள் ஓனரு, 1,16,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சர்வீஸ் ரெக்கார்டு, இன்சூரன்ஸ் வந்துட்டு லைவ்ல தான் இருக்குது. அப்படி பாருங்கள், எக்ஸ்டீரியர் பாருங்கள். இது ரீபெயிண்டிங், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்கும். டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 95% இருக்கும். நாலுமே பிராண்ட் நியூ, அது 100% சொல்லலாம். 2016 single owner. இது automatic T8 model. ABS air bag, volume control ஸ்டேரிங்கில் வந்துடும். Interior seat cover, mat, floor mat எல்லாமே நல்லாயிருக்கும். அப்படியே ரியரில் பாருங்கள். இது லோ பட்ஜெட்டில் 7 சீட்டரில் லோ பட்ஜெட்டு வண்டி. எஸ்யூ, மினி எஸ்யூவின்னு சொல்லுவாங்க, அந்த செக்மெண்ட்டில் இருக்கும். 5 பேர் தாராளமாக உட்காரலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா பேபி சீட்டுன்னு சொல்லுவாங்க, 2 பேர் உட்காந்துக்கலாம். ஸ்டெப்னி வரைக்கும் உங்களுக்கு பிராண்ட் நியூ கண்டிஷன் தான். 2016 single owner automatic T8 TUV 300. இதுக்கு நம்ம ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6 lakh code பண்ணியிருக்கோம். ஒரு 575 பண்ணலாம் இது ரைட்.